என் நேம் அகிலா, சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரோம். ரொம்ப நாளாக கேப்டனோட நினைவு இடத்த பார்க்கணுன்னு எங்களுக்கு ஆசை. அது அந்த டைமில் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு, எங்களால் வர முடியல. பட் இங்கே வந்தோடனே ஒரு மைண்டுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக, எங்களை மாதிரி யங்கர் ஜென்ரேஷனுக்குலாம் நிறையா கேப்டனை பற்றி தெரியாமையே நிறையா இது பண்ணிட்டாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாவில் Troll பண்ணது அது மட்டும் தான் தெரியும். மற்றபடி அவங்களோட அந்த நல்லது எல்லாமே ம என்ன சொல்றது அப்படியே மறைச்சிட்டாங்க. நாங்கள் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேலாவது வர ஜென்ரேஷனாவது இந்த ஆள் பார்த்து கரெக்டா அவங்க இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஓட் பண்ணணும் அப்படின்ட்டு என்னோட ஒரு சின்ன ரெக்வஸ்ட்.
கேப்டன் பற்றி முன்ன தெரியாத இப்போ தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் என்னெல்லாம் அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க, தெரிஞ்சுக்கிறீங்க?
இப்போ நிறைய தெரிஞ்சுக்கிறேன். ஒரு ஹியூமன் பீயிங்னா அவர் மாதிரி எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பார்க்காம எல்லார் மேலயும் ஒரு அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறது. இப்போ எல்லாரோட நினைவிடத்துக்குமே போறோம், எல்லாரோட நினைவிடத்துலயுமே இந்த மாதிரி ஒரு வைப் கிடைக்குமா தெரியாது. பட் இங்க வந்து ஒரு ஒரு உண்மையான ஒரு மனிதனோட இடத்துக்கு வந்த மாதிரி ஒரு தெய்வத்தை கும்பிடுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. உள்ளுணர்வு அப்படியே அந்த ஒரு அமைதி தருது. அதனாலதான் திரும்ப திரும்ப வரணும் அப்படின்ட்டு இருக்கு.
உங்களோட பார்ட்டிங்
திரும்ப திரும்ப வரணும்னா அது ஒரு அமைதி. அதாவது அவரோட இடத்துல இருந்து நம்ம அந்த மெடிடேஷன் பண்ணும்போது நம்ம நம்மளும் அவங்கள மாதிரி ஆகணும், அவங்க அவங்க அவங்களுக்கு இருக்க அந்த அன்பு கருணை கொஞ்சமாவது நமக்குள்ள வராதா அப்படிங்கிற ஒரு ஒரு ஆசைதான். இது மூலமா எல்லாருக்கும் அது கொண்டுட்டு போகணும் அப்படின்ட்டு ஒரு அமைதி வருதுங்கண்ணா இங்க வந்தா.
நீங்கள் சேலம்லேருந்து வந்திருக்கீங்க.
ம்
நீங்கள் வரும்போதே ஒரு மாதிரி நினச்சிட்டு வந்திருப்பீங்க, ஓகே எங்கள் போகணும்னு சொல்லிட்டு நினச்சி வந்திருக்கீங்க. பட் நீங்கள் நினச்சி வந்ததுக்கும் நீங்கள் நேரில் பார்த்ததுக்கும் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இந்த மாதிரி உங்களுக்கு தோணுது?
இல்லண்ணா, நான் நினைச்சு வந்தாலே இங்க வந்தா ஒரு, ஏன்னா அவரை என்ன சொல்றது, அவரு இருக்க இடத்துல இங்க வந்தாலே ஒரு அமைதி கிடைக்கும்னு நினைச்சுதான் வந்தேன். இங்க அதை விட எனக்கு அதிகமாவே இங்க இவங்க ட்ரீட் பண்றதாகட்டும், எல்லாரையும் கரெக்டா பாத்துக்கிறதாகட்டும், இங்க பார்ஷியாலிட்டி எதுவுமே பாக்குறது இல்ல. அவர் எப்படி இருந்தாரோ அதே மாதிரிதான் இங்கேயும் ட்ரீட் பண்றாங்க. நீங்க முன்னாடி வாங்க, நீங்க அப்படிலாம் இல்ல, ஈக்குவலா ட்ரீட் பண்றாங்க. உட்காந்து எனக்கு எனக்கு எந்திரிச்சு வரவே மனசு இல்ல. அப்படியே கண்ணு மூடிட்டே ரொம்ப நேரம் உட்காந்து அமைதியா தியானம் பண்ணிட்டே இருக்கணும் போல இருந்துச்சு. சரி. என்னைக்குமே எங்களோட இதுல இருப்பாரு கேப்டன்.
ஹோட்டல் இருந்ததா?
என்னதுங்க?
ஓட் ஓட்டு இருக்கா உங்களுக்கு?
ஓட் போட்டாச்சு.
ஸோ உங்கள் ஜென்ரேஷன் பீப்புளுக்கு இப்போ அவேர்னஸ் வந்திருக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ கேப்டன் கேப்டன் பற்றி உங்களுக்கு என்ன?
இப்ப கேப்டன் இருந்தா கண்டிப்பா எல்லாரும் கேப்டனுக்கு தான் ஓட் பண்ணிருப்போம். இந்த அவேர்னஸ் எங்களுக்கு முன்னாடியே வரல. அது சோசியல் மீடியாவும் ஒரு காரணம். எல்லாம் ப்ளேம் பண்ணி ப்ளேம் பண்ணி எங்களுக்கு என்னன்னே தெரியாம கொண்டு போயிட்டாங்க. பட் இப்ப அவர் இருந்திருந்தா கண்டிப்பா எல்லாரும் அவருக்கு தான் ஓட் பண்ணிருப்போம். ஓகேங்க.
உங்களுக்கு எம்ஜிஆர் தெரிஞ்சிருக்கும், ஜெயலலிதா கருணாநிதி தெரிஞ்சிருக்கும்.
எம்ஜிஆர் தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
ஸோ அவங்களும் வந்து பாலிடிக்ஸ்லேயும் இருந்திருக்காங்க, திரை திரைத்துறையிலும் இருந்திருக்காங்க, அதுலேயும் மிகப்பெரிய உச்ச இதுலேயும். இப்போ கேப்டன் அதே மாதிரி தான் ரெண்டுலேயும் இருந்திருக்காரு. பட் அவங்கெல்லாம் இருந்து அவங்க புதைக்கப்பட்ட இடத்த பார்த்தீங்கன்னா
ஆமா அதான்.
நாங்க அங்க போனதே இல்ல.
பட்
அதான் அவங்க புதைக்கப்பட்ட இடத்துல சமாதின்னு சொல்லுவாங்க.
இது அங்க.
பட் கேப்டன் புதைக்கப்பட்ட இடத்துல யாருமே சமாதியாக எடுத்துக்கிறது இல்லை, அது வந்து கோயில் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ட்ரீட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து.
எனக்கு தெரிஞ்ச அதுதான் மத்தவங்களுக்கும் கேப்டனுக்கும் இருக்க வித்தியாசம்னு நினைக்கிறேன். அவர் ஒரு மனிதனா வாழ்ந்துட்டு போயிருக்காரு. எல்லாருக்கும் அத வந்து அவரோட வாழ்க்கைய வந்து ஒரு பாடமா எடுத்துட்டு நம்மளும் அவர் மாதிரியே.